ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா வேலூர்லேயே பெரிய டூரிஸ்ட் பிளேஸான கழிஞ்சூர் ஏரிக்கு தான் வந்திருக்கோங்க. கலர்ஃபுல்லான சீரியல் லைட்டெல்லாம் போட்டு கண்ணுக்கு குளிர்ச்சியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரம்மியமாக. நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது யார் திறந்து வச்சதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மண்ணின் மைந்த நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் ஐயா அவர்கள் தான் திறந்து வச்சார். 33 கோடி ரூபாய் செலவில் போட் ஹவுஸ், சுற்றி வாக்கிங் போகிறதுக்கு நல்ல நடைபாதை நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. இது வேலூர்லேயே மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நவம்பர் 17ஆம் தேதி முதல் இது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக வருதுங்க. எங்களுக்கு போட்டிங் போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு போட்டிங் போகிறது ரொம்ப பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அழகிய டூரிஸ்ட் பிளேஸை நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இது காட்பாடியில் இருக்குதுங்க. காட்பாடியிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. மெயினில் நல்ல அழகான இடம். சில்லு சில்லுன்னு காற்று வாங்கிட்டு இந்த ஏரியை சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக மனசுக்கு இதமாக இருக்குங்க. வண்ண வண்ண விளக்குங்கள் நம்மளுடைய இதயத்தை ரொம்ப அமைதிப்படுத்துது. இந்த இடத்துக்கு நீங்களும் வந்து பாருங்கள். ரொம்ப அமைதியாக சாந்தமாக இருக்கும். சில்லுன்னு காற்று வாங்கிட்டே நடைபாதை செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப அமைதியான இடங்க. போட்டிங்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்றத அடுத்த வீடியோவில் போடுறேன். எத்தனை பேர் இந்த கழிஞ்சூர் ஏரியா வந்து விசிட் பண்ணியிருக்கீங்க? போட்டிங் போகிறது பிடிக்குமா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஏரியாவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல அழகான இடத்த மிஸ் பண்ணிடாதுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த அழகிய ஏரியை நல்ல சில்லுன்னு காற்று வாங்கிட்டு குடும்பத்தோடு போட்டிங் போகிறது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதமான காற்று, அழகிய சாரல் மழை. நன்றி, வணக்கம்.